Thala அஜித் நடித்து வரும் விவேகம் படத்தின் வில்லனும் பிரபல Bollywood நடிகருமான Vivek Oberoi நடிகர் மட்டுமின்றி சிறந்த சமூக சேவகர் என்று அனைவராலும் போற்றப்படுபவர். சென்னையில் கனமழை மற்றும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்ட போதும் பல உதவிகள் செய்தவர். இந்நிலையில் சமீபத்தில் ஆசிட் தாக்குதலுக்கு ஆளான லதா என்ற பெண் வேலையின்றி கஷ்டப்படுவதை கேள்விப்பட்ட Vivek Oberoi அவருக்கு தனது நிறுவனங்களில் ஒன்றில் வேலை கொடுத்துள்ளார். மேலும் அவர் தனது குடும்பத்துடன் வாடகை வீட்டில் இருப்பதை அறிந்து தனது ரியல் எஸ்டேட் நிறுவனத்தின் மூலம் ஒரு புதிய வீட்டையும் பரிசாக கொடுத்துள்ளார். மேலும் ஆசிட் வீச்சால் பாதிக்கப்பட்டுள்ள அவருக்கு கவுன்சிலிங் கொடுக்கவும் ஏற்பாடு செய்துள்ளார். Vivek Oberoi செய்த இந்த மகத்தான உதவியால் லதாவின் வாழ்வில் தற்போது திருப்பம் ஏற்பட்டுள்ளது. ஆசிட் வீசியதால் பாதிக்கப்பட்டு திக்கு தெரியாமல் இருந்த தனக்கு இப்போது கை நிறைய சம்பளம், சொந்த வீடு என்று மகிழ்ச்சியாக இருக்க வைத்த விவேக் ஓபராய்க்கு தனது நன்றியை தெரிவித்துக் கொள்வதாக லதா கூறியுள்ளார். Thanks for watching. Please like and share. Don't forget to subscribe us.